Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ராகி மாவை வச்சு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு மாவு சேர்த்துக்கோங்க. ராகி மாவு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே கலந்து விடுங்க. ராகி மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா சூடாகணும். சூடாகிட்டு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த தொட்டை நல்லா சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து ராகி மாவு பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சூடான தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மாவு லைட்டாக சூடாக இருக்கும்போதே கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சூடாக இருக்கும்போது பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு கூட நீங்கள் கலந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு பெரிய சைஸ் வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த பழத்தை வந்து நிறைய யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி பழம் வச்சு நீங்கள் இப்படி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி ராகி மாவு வச்சு பண்ணுறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. வாழைப்பழத்தோட பச்சை வாசனை போயிட்டு இது நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாழைப்பழம் வந்து லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லா சாஃப்ட் ஆகிடும். மொத்தமாக மசிச்சுட்டு அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இதில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வாழைப்பழத்தோட தேங்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி அந்த நெய்யிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
வதங்கட்டும். நல்லா வதங்கி சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து சுத்தமாக இருந்தால் இப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுமே லைட்டாக தண்ணி விடும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும் ஸ்டஃபிங்கு. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த நெய்யிலே நல்லா வறுத்து விடுங்க. இந்த வாழைப்பழம் தேங்காய் அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வறுக்கும்போது நல்ல ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை திரும்ப ஒரு முறை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ராகி மாவு வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அதனால் திரும்ப ஒரு முறை நல்லா பிசைஞ்சிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு ரெண்டு கட்டை விரலையும் வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஷேப் வந்துடும். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு இதை வந்து நல்லா கவர் பண்ணி ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட அந்த ஸ்டஃபிங் வெளியே தெரியாத நல்லா கவர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் எடுத்துருங்க. நிறைய ராகி மாவு இருந்தால் கூட நல்லா இருக்காது. அதனால் எக்ஸ்ட்ரா மாவு எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா உருண்டை ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இது வந்து இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டு வச்சுட்டு மேலே ஒரு துணி இந்த மாதிரி போட்டுருங்க. துணி போடலன்னா கூட நீங்கள் எண்ணெய் தடவி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி அடுக்கிட்டு மேலே ஒரு துணி போட்டு இந்த மாதிரி மூடிடுங்க. இந்த மாதிரி துணி போட்டு மூடி வேக வைக்கும்போது அந்த உருண்டை மேலே தண்ணியெல்லாம் வந்து இறங்காமல் இருக்கும். தண்ணி இறங்குனா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். தண்ணி இறங்காமல் அப்படியே மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும் போதே நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுத்தீங்கன்னாவே ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிடுச்சு. இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.